tirupati என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி தான். அதற்கு பிறகு அனைவரின் நினைவுக்கு வருவது tirupati லட்டு. இந்த இனிப்பு மிகவும் சுவையானது. இந்த பிரசாதத்திற்கு அனைவரும் அடிமை என்றே சொல்லலாம். இந்த லட்டு பிரசாதத்திற்காக தினமும் பலர் வரிசையில் நின்று வாங்கி செல்கின்றனர். tirumala tirupati தேவஸ்தானத்தில் தினமும் லட்சக்கணக்கில் லட்டு prasadam விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான வருமானமும் சில கோடிகள். இந்த லட்டுக்காக பக்தர்கள் tirumala tirupati சுவாமியை தரிசித்து செல்கின்றனர். ஆனால் திருப்பதியில் மட்டும் அல்ல, இந்த லட்டு prasadam வேண்டுமானால் வேறு கோவிலில் கிடைக்கும். அதில் முக்கியமான கோவில் visakhapatnamத்தில் உள்ளது. visakhapatnamத்தில் உள்ள ருஷிகொண்டா கோவிலில் இந்த லட்டு prasadam கிடைக்கிறது. அதுவும் தினமும் இல்லை. இது மாதத்தில் ஒரு நாள் மட்டுமே கிடைக்கும். லட்டு prasadam சுமார் 5000 முதல் 6000 வரை விற்கப்படுகிறது. இந்த லட்டு பிரசாதங்கள் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கு கவுண்டரில் விற்பனை செய்யப்படுகிறது. மாதத்தின் ஒரு நாள் இந்த விற்பனைக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. tirumala லட்டு விற்பனை ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நடைபெறும். திருமலையிலிருந்து நேரடியாக இங்கு பக்தர்கள் வருகிறார்கள். திருமலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் இந்த லட்டுகள் இந்த கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு தேவஸ்தானத்தில் விற்கப்படுகிறது. இந்த கோவிலின் ஏஓ ஜெகன் கூறுகையில், இந்த லட்டுகள் ஒரு வாரத்தில் 10,000 வந்தால் தேவை மற்றும் விநியோகத்தை பொறுத்து மேலும் 5000 முதல் 6000 லட்டுகள் வரை கொண்டுவரப்படும். குறிப்பாக தேவஸ்தான ஏஓ பக்தர்களுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லட்டுகளை பெற்றுக்கொள்ளுமாறு தேவஸ்தானம் கூறுகிறது என்றார். மேலும் ஒவ்வொரு பக்தருக்கும் 2 லட்டுகள் வழங்கப்படும். ஆனால் பக்தர்கள் இங்கு வந்து லட்டுகளை வாங்குவதால் வரம்பு நிர்ணயம் செய்யப்படவில்லை என்றும் இருப்புக்கேற்ப லட்டுகளை எடுத்துச் செல்லலாம் என்றும் கூறுகின்றனர். அனைவருக்கும் 2 கொடுப்பது பற்றிய தெளிவான யோசனையில் இருக்கிறோம் என்றார். அதனைத் தொடர்ந்து லட்டு கொடுக்கப்படும் சனிக்கிழமையில் பக்தர்கள் இங்கு அதிகம் வருவதால் தலா 2 லட்டுகள் வழங்குகிறோம், தேவைப்பட்டால் மேலும் 2 லட்டுகளை ஒதுக்குகிறோம் என்றும் கூறுகின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்களுக்கு 5-6 மணி நேரத்தில் லட்டு விற்பனை முடிந்து விடுகிறது என்றார்.